நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் மார்ச் மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் பல மாற்றங்கள் இருக்கும். முன்னதாக பிப்ரவரி மாதத்திலும் பல விதிமுறைகள் மாற்றப்பட்டன. அந்த வகையில் மார்ச் முதல் தேதி முதல் புதிய மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ மெயினாக பார்த்தோன்னா சிலிண்டர் விலை, கிரெடிட் கார்டு, ஜிஎஸ்டி இதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் மார்ச் முதல் தேதியிலிருந்து ஜிஎஸ்டி தொடர்பான விதிகளும் மாறுகின்றன. அடுத்த மாதம் முதல் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனங்கள் இ இன்வாய்ஸ் இல்லாமல் இ பில் உருவாக்க முடியாது. இதிலும் மாற்றம் வருகிறது. அடுத்து சிலிண்டருடைய விலை ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த வகையில் தற்பொழுது மார்ச் மாதமும் சிலிண்டர் விலையில் மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வாகனங்களுக்கான ஃபாஸ்டேகுகளில் கேஒய்சியை பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். மார்ச் ஒன்றாம் தேதி முதல் கேஒய்சி இல்லாத ஃபாஸ்டேகுகள் ரத்து செய்யப்படும். எஸ்பிஐ வங்கி தனது கிரெடிட் கார்டுகளுடைய பில் கணக்கிடும் முறையை மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் மாற்றுகிறது. மார்ச் பதினைந்தாம் தேதியோடு புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பதை நிறுத்தவிருக்கிறது பேடிஎம் வங்கி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் வர இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.